ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் கரூர் கிளை சங்கத்தின் சார்பில் ஒன்பது நான்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு செவ்வாய்க்கிழமை அன்று மதியம் கரூர் கிளை சங்கம் அருகே ஞானியர்களை பூஜித்த அருட்பிரசாத உணவான சாதம், சாம்பார் மற்றும் மாலையில் கரூர் மினி பேருந்து நிலைய விநாயகர் ஆலயம், அருள்மிகு கல்யாண பசுபதீஸ்வரர் ஆலயம் முன்புற வளாகம் ஆகிய இடங்களில் புளி சாதம் ஆகியவை சுமார் ஆயிரத்து முன்னூறு நபர்களுக்கு குருநாதர் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. இன்றைய உபயதாரர் திரு சி ரெங்கராஜ் அவர்கள், Murugan and co Karur, Ravi smart shoppy நிறுவனம் மற்றும் குடும்பத்தார்கள். இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உண்டு மகிழ்ந்த அன்பர்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ஓங்கார குடிலாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு பழனிச்சாமி, அலைபேசி எண் ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது ஐந்து ஐந்து ஒன்று ஆறு நான்கு ஐந்து ஐந்து. நன்றி, வணக்கம்.
கலசமுனியின் கருணை வடிவே அரங்கா, கலியுகத்தின் தயவு குருவே அரசா.
கலசமுனியின் கருணை வடிவே அரங்கா, கலியுகத்தின் தயவு குருவே அரசா.
கலசமுனியின் குலம் படைத்த அரங்கா, கலியுகத்தை காக்க வந்த அரசா.
கலசமுனியின் குலம் படைத்த அரங்கா, கலியுகத்தை காக்க வந்த அரசா. அரசன் அரங்கன் அளவிலா அறம் தருமத்தின் தலைவனா. அரசன்.